Ayyanar Thunai சீரியலில் நம்ம நிலா எப்போதும் போல் வேலைக்கு கிளம்புறாங்க. அவங்க கூட நம்ம பல்லவனும் தான் கிளம்புறாங்க. இதை பார்த்த சோழன், நான் இன்னைக்கு வந்து உங்களை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. உடனே நிலா, எனக்கு வழி தெரியும், நானும் பல்லவனும் தானே போகிறோம், போய்க்கிடுறோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன், இல்லைங்க ப்ராஜெக்ட் தப்பாக பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒரு லூசு பையன் உங்களை திட்டினான்னு சொன்னீங்கல்ல, வந்து அவனை என்ன ஏதுன்னு கேட்குறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா, இல்லை நான் என்ன எல்கேஜி யூகேஜியாக படிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னைய திட்டாங்கன்னு நான் சொன்ன உடனே நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு கேட்குறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு தனியாக சமாளிச்சுக்கிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிளம்புறாங்க. இருந்தாலும் நானும் கூட வரேனேன்னு சொல்லி சோழன் சொல்லும்போது நிலாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுது. எங்கள் அப்பா தான் என்னைய எங்கேயுமே விடாமல் இப்படி பொத்தி பொத்தி வளர்த்து ஒன்றுமே தெரியாமல் வளர்த்துருக்காங்க. நீங்களும் இப்போது அங்கே போகாத இங்கே போகாதன்னு சொல்லிட்டு நொய்யு நொய்யின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, எனக்குன்னு ஒரு தனியான ஸ்பேஸ் வேணும். சேரனனை பார்த்து, அண்ணே சொல்லி வைங்க, தயவு செஞ்சு எனக்கு தனியாக போக தான் பிடிச்சிருக்குது, அதை இவங்களுக்கு புரிய வைங்கன்னு சொல்கிறாங்க. சரிடா, நிலா தான் தனியாக போய்க்கிடுவேன்னு சொல்கிறாங்களே, பல்லவனுக்கு பாதி தூரம் கூட தானே போகிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு நல்லபடியாக நிலாவை வழி அனுப்பி வைக்கிறாங்க. பல்லவன் அவங்க காலேஜ் ஸ்டாப்பில் இறங்குனதுமே நம்ம நிலா அடுத்த ஸ்டாப்பிங்கில் இறங்கி அவங்க வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. அப்படி போகும்போது அங்கே பல்லவனோட அம்மாவை பார்க்குறாங்க. இவங்களை பார்த்ததுமே பேசணும்னு தோணுது நம்ம நிலாவுக்கு. சரி பேசி தான் பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பேச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த ஊரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்களும் உன் பேர் நிலா தானேன்னு சொல்கிறாங்க. டக்குன்னு அவங்க இவங்க பேரை சொன்னதுமே இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஒருவேளை நடேசன் தான் வந்து சொல்லியிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஒருவேளை அங்கிள் சொல்லியிருப்பாங்களோன்ட்டு. அதுக்கப்புறம் என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு உன்னை நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபோட்டோவை எடுத்து காமிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவில் நம்ம நிலாவோட அம்மாவும் இவங்களும் தான் இருக்கிறாங்க. எங்கள் அம்மாவை உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் அம்மா மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமே எங்களுக்கு நல்ல பழக்கம்தான், அதே மாதிரி உங்கள் அப்பா தான் என்னோட அண்ணன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவுக்கு ஒன்றுமே புரியலை. எங்கள் அம்மாவை தெரிஞ்சிருக்குது, எங்கள் ஃபேமிலியில் எல்லாரையுமே தெரிஞ்சிருக்குது, என் பேர் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, அதெல்லாம் எப்படி? ஆமாம், நீங்கள் ஏன் பல்லவனை பார்க்கறதுக்கு வரவே மாட்டேங்கிங்கன்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்வி கேட்குறாங்க நிலா. உன் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிற நேரம் இது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப போகிறாங்க. அதை பார்த்ததுமே நிலா, நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்க? நீங்கள் தயவு செஞ்சு இதுக்கான பதிலை சொல்லிட்டு போங்க, இல்லைன்னா நான் அடுத்து உங்களை எங்கே வந்து மீட் பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. உன்னை சந்திக்கணும்னா நான் எப்போனாலும் வந்து சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. அதே நேரம் நிலாவுக்கு வேலைக்கு லேட் ஆனதுனால அவங்களுமே கிளம்புறாங்க.
அப்படி போகிற வழியெல்லாம் அவங்களுக்கு ஒரே யோசனையாக தான் இருக்குது. தன்னோட அம்மாவோட ஃபோட்டோவை இப்படி வச்சுருக்காங்க, அதே மாதிரி தான் குடும்பத்தில் எல்லாரையுமே தெரிஞ்சிருக்குது, என் பேர் கூட தெரிஞ்சிருக்குது. என் பேராச்சும் அங்கிள் ஏதாவது வந்து மீட் பண்ணாங்கன்னா சொல்லியிருப்பாங்கன்னு அர்த்தம். ஆனால் என் அம்மா அப்பா எல்லாரையுமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இவங்க எனக்கு யாராக தான் இருக்கும். அதே மாதிரி பல்லவனுக்கும் இவங்க அம்மா தான். ஆனால் பல்லவனை ஏன் இவங்க ஒரு தடவை கூட வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்பிக்கிட்டே போகிறாங்க. நிலா ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போனதுமே அவங்களுக்கு எந்த வேலையுமே ஒழுங்காக செய்ய முடியலை. ஏற்கனவே அவங்களுக்கு அங்கே கொஞ்சம் கெட்ட பேராக தான் இருக்குது. ஏன்னா இவங்க கோல்டு மெடலிஸ்ட் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் வேலையில் அந்த அளவுக்கு சுத்தம் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசுகிறாங்க. அதுவும் நிலா காது படவே நிறைய ஸ்டாஃப்லாம் இதெல்லாம் தேராது, இன்னும் கொஞ்ச நாளில் வேலையை விட்டு நின்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எப்படியாவது நம்ம வேலையில் கொஞ்சம் பெஸ்ட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்சது எல்லாமே பண்ணுறாங்க. இவங்க இன்னொரு ப்ராஜெக்டை கையில் எடுத்துட்டு அதை எப்படியாவது பர்ஃபெக்டாக பண்ணி முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இருந்தாலுமே அது ஒரு தடவை கூட பர்ஃபெக்டாக வரல. ஒரு 4-5 தடவை பண்ணிட்டாங்க. சாயங்காலம் வீட்டுக்கு போகிற நேரமுமே வந்துடுது. அதுக்கப்புறமும் அவங்க ஆஃபீஸில் இருந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க பண்ணுற அந்த ஹார்ட் ஒர்க்கை அந்த எம்டி உள்ளேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிலாவோட எம்டி வந்து அவங்களோட ப்ராஜெக்ட்லாம் பார்த்துட்டு, நீங்கள் பரவாயில்ல, முன்னே இருந்ததுக்கு இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஒரே நாளில் நம்மளால் சாதிச்சிட முடியாது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிடுதீங்க? இல்லை எல்லாமே எனக்கு ஒரு லெசன் தான், அதனால் மட்டும்தான் நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வேறு எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைன்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இன்றைக்கி வீட்டுக்கு கிளம்புங்க, மீதியை நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நிலாவை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. நான் வேணும்னா வந்து ட்ராப் பண்ணவான்னு சொல்லி கேட்குறாங்க அந்த எம்டி. இல்லை சார், நான் பஸ்லேயே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. பல்லவனுமே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இன்னும் அண்ணி வரலன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப்லேயே இருக்காங்க. இறங்கி நம்ம நிலா வர்றதை பார்த்ததுமே, அண்ணி எதுக்கு இவ்வளோ நேரம், ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு உங்களுக்கு, நான் எவ்வளோ நேரம் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்குறாங்க. உடனே நிலா, இல்லைடா எனக்கு மனசே சரியில்லை, வர வர என்னோடய வேலையில் எனக்கு ஒரு ஃபோக்கஸ்டே இருக்க மாட்டேங்குது, நான் பண்ண எல்லா ப்ராஜெக்ட்டும் தப்பாயிடுச்சின்னு சொல்லிட்டு நிலா புலம்புறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணி, நீங்கள் இப்போ தானே போயிருக்கீங்க, இடையில கொஞ்ச நாள் வேற டச் விட்டு போச்சு, நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ண பண்ண உங்களுக்கு கண்டிப்பாக பழகிரும்னு சொல்லிட்டு அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க. நிலாவுமே பல்லவனோட அம்மாவை பார்த்ததை பல்லவன் கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லி ரொம்பவே யோசனையில் இருக்கிறாங்க.
உடனே பல்லவன் என்னன்னு யோசனை, ஒன்றும் இல்லை நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ நிலாவுமே நம்மளே இந்த அதிர்ச்சியிலேருந்து இன்னும் வெளியில் வரல, இவன் எப்படி தாங்குவான், நம்ம பல்லவன்கிட்ட இதை சொல்ல வேண்டாம்னு சொல்லி மூடி மறைச்சிருந்தாங்க நம்ம நிலா. நாம் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அங்கிள் கிட்ட கேட்டு கிளியர் ஆனதுக்கப்புறம் தான் வீட்டில் எல்லார்கிட்டையுமே சொல்லணும். ஏன்னா முன்னக்கூட்டியே சொன்னால் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கிறாங்க.